சரியான முறைக்கு மழை இல்லாம அப்போ எங்கேயாச்சும் குளங்கள் இல்லாட்டி அந்த ஏரியல் மாதிரி ஒன்று இருக்குன்னு தானே எங்கேயாச்சும் கண்டா அதில் போட்டது எல்லாம் பார்த்தோம்.
ம்
அப்போ பார்த்தோன்னா அந்த மீனை பார்த்தோன்னா எனக்கு ஆசை வந்துட்டாங்க தெரியுமா. உடனே பார்த்தோன்னா என்ன நானே கூடுதலான. ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்ன ஒரு வேறு லெவலில் என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க இந்த மீனையா. இதுக்கு தான் புட்டுப்பானை அம்மாண்ட முகம் மாதிரி கிடக்கு என்னம்மா.
இங்க பாருங்க, தேவையான அளவு உப்பு.
ம்
நாங்கள் செய்கிறோட இரவு சாப்பாட்டுக்குமா சேர்த்து
அதானே பார்த்தேன், என்ன கூடவா கிடக்குது.
சேர்ந்தல வயதுக்குள்ள கை வைக்க நாங்கள் இங்கே போடுவோம் முந்நூறு.
ம் ஓ என்ன
இந்த மீனை சில பேர் சாப்பிட்றேன் இல்லை. வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்க எங்கட பொரிய.
இங்கே நெத்தரி பெரிய சரியா சொல்லுவோம் தெரியுமா.
இப்போ நீங்கள் கை
இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து என்ன சொல்ற வீட்லேயே வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் வீடியோ. ஓகே, கொஞ்சம் நான் போ பார்ப்போம் என்னம்மா. அனைவருக்கும் வணக்கம். சொல்லுங்கம்மா, உங்களோட பேரை சொல்லுங்க.
சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் சொன்னாச்சு. நான் அம்மா வளமையா தெரியும் தானே அம்மா.
முகமில் ஐரண்டு போய் கிடக்கு என்னதுக்காண்டி
என்னன்றது படுத்துருங்க.
நித்ரியா போனீங்களா? ஓகே, அப்போ அம்மா வந்து நித்ரியா போயிட்டா. நான் வந்து ஒரு சின்ன அலுவலாக வந்து வெளியில் போனது. போன இடத்துல பைக்குமே என்ன சொல்கிறது, அந்த இப்போ எல்லாம் சரியான முறைக்கு மழை இல்லானேம்மா.
ம்
அப்போ எங்கேயாச்சும் குளங்கள் இல்லாட்டி அந்த ஏரியல் மாதிரி ஒன்று இருக்குன்னு தானே எங்கேயாச்சும் கண்டா அதில் வந்து இப்போ அந்த மீன்கள் பிடிக்கிறது வந்து வளமையாக இருக்குது.
மீன்கள் பிடிக்கும். ஆறு
உண்மை உண்மைக்குமே நான் போன வருஷம் எல்லாம் நானும் பேசின வந்து தொண்டமன்னார் பாலம் அதே சைட்டில் வந்து வெள்ளை வெளியில எல்லாம் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு வீடியோ கிட்ட எடுத்து நாங்கள் உண்மைக்குமே வேறு லெவலில் இருந்துச்சு. தமிழில் அந்த மீன்கள் பிடிக்கிறதுல இருந்து அது எல்லாமே வந்து இப்போ ஓகே இருந்தால் நான் இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து அதுல வந்து இப்போ இன்னுமே வந்து கூடுதலாக நடக்கும். அப்படி இது கேட்க நாங்கள் போன இடத்துல வந்து உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது, தொண்டமன்னார் பாலம் இருக்குதானே, அதில் வந்து அந்த என்னென்ன மீனமா சிலாப்பி, அடுத்த என்னென்னு சொல்கிறது
சிலாப்பி, மற்றது அந்த வெடிமுரல்ன்ற நீளம் நீளம் அந்த முரல்,
அது, அடுத்தது மற்றது ஜப்பான் மீனுன்றது அதே சிலாப்பின்றது.
அதான் சிலாப்பி என்று சொல்றோம். ம்
அப்போ அதுவெல்லாம் வந்து இந்த பிடிச்சி கொண்டு இருக்க உண்மைக்கே நான் ஃபோனை கொண்டு போயில்லை. ஏன்னா மழை டைம் தானே. அப்போ ஃபோன் கொண்டு போனால் உண்மைக்குமே ஓ உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும்.
போனை கொண்டு வந்து எடுத்திருக்கலாமே என்ன?
என்ன மலையிலுக்கு கொஞ்சம் பழகா போயிருந்தோடைய ஃபோன் வந்து அதை கொண்டு போகல. அப்படி இருக்க மிகவே பெரிய பெரிய அந்த எனக்கு போன முறையெல்லாம் ஒரு சில வீடியோ பார்த்தேன் நான். பார்க்க அந்த முரல் மீன் இருக்குது தானே, அது வந்து பொடியெல்லாம் எல்லாம் சேர்த்து எல்லாம் பொரிச்சு சாப்பிட்டதெல்லாம் பா பார்த்தேன். அப்போ பார்த்தோன்னா அந்த மீனை பார்த்தோன்னா எனக்கு ஆசை வந்துட்டாங்க தெரியுமா. உடனே பார்த்தோன்னா இன்னும் நானே கூடுதலான விலையில் பெறும் ஓ சொன்னேன் நான் பெரிய பெரிய மீன் இல்லாமல் இருக்குதுன்னா.
அதில் பெருசும் இருக்கு, பெரிய மீனும் இருக்கு.
ஆனால் அவங்க இப்போ இப்போ கொஞ்சம் இப்போ தானே சீசனாக இருக்குது. அப்போ அதனால் வந்து சின்ன சின்ன இருந்துச்சு.
ம்
உண்மைக்கு நான் வேண்டி கொண்டு வந்தேன்னா பார்த்த உடனே எனக்கு உடனே அந்த பொரிச்சு சாப்பிடணும்னு போல இருந்துச்சு. அப்போ அம்மா சொன்னான்னு இப்படி இப்படி கொண்டு வந்தேன் சொல்ல அம்மா சொன்னா நீ பொரிச்சுக்க போய் நாங்கள் ஒரு இரவு டைம் போல் அதை பொரிச்சு புட்டெல்லாம் வச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் வந்து. இப்போ அதுக்கம்மையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய கிச்சனுக்கு வந்து வீடியோ வந்து எடுக்க போகிறோம். மிகவுமே சரியான முறைக்கு வந்து மழை எங்கே போனாலுமே வந்து மழை
சரியான மழை மழை விடுறது சாத்திய குறை இல்லை உண்மையில.
அந்த நிழல் மாதிரி திளத்தி கொண்டு போகுது. எங்கே பார்த்தாலும் விட்டு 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 மழையாக இருந்துச்சு. அப்போ ஒரு இடங்களும் வந்து போயிடலாம் சுச்சுவேஷன். அப்போ வீடுகளுக்காக கொஞ்சம் கொஞ்சம் நின்று எடுத்துக்கலாம் பார்ப்போம். பார வருஷம் பண்ணாலும் பார வருஷம் இல்லாட்டி இந்த வருஷத்துக்குள்ளே இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு பார்த்து ஒரு அலுவல் ஒன்று பார்க்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் அம்மா வந்து வெட்டி எல்லாம் வடி வச்சுக்கிறீங்க நம்ம.
நான் எல்லாம் வெட்டி எல்லாம் கழுவி எல்லாம் நீட்டாக நாங்கள் வீடியோ கட்டத்திலே வச்சிருக்கோம்.
பட்
அதை நாங்கள் எப்படி என்று பார்ப்போம். இப்போ போய்
இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கிச்சனுக்கு போய் ஓகே பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்ன ஒரு வேறு டவுலில் என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க இந்த மீனையா. இதுக்கு தான் என்ன மீனம்மா இதுக்கு பேர்?
எப்படி இருக்குன்னு இதுக்கு இப்போ சிலாப்பியன் என்று சொல்கிறது. இது இந்த மீன், இது இது முரல், வெடி முரல் என்று சொல்கிறது.
ஓ இது சிலாப்பியன். ஆ ஆ ஆ ஆ பொரிச்சா நல்லா இருக்குமாம்மா.
இதில் பெருசும் இருக்குது, மொத்தம் இருக்குது.
நான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றேன் இது.
ஓ நல்லா நல்லா இருக்கும்.
இங்கே என்ன வடிவாக இருக்குட்டு இந்த கடல் மீனோட பார்க்க இது இந்த மீன் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லுவீங்கன்னா பார்ப்போம்மா.
ம் இதை பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கரண்ட்டும் பட்டி வச்சுக்கிறோம்.
இஞ்சாலேயே நம்ம இது வட்டம் வட்டமா.
பொரியல் தானே மட்டும்.
ஓ ம் ம்
இப்போ நாங்கள் கறிகள் ஒன்றும் சேர்க்கல புட்டோட மட்டும் பொரியல். அப்போ உருளைக்கிழங்கு பொரியலும் கரண்ட் பொரியலும் மீன் பொரியலும் தேங்காய் புட்டுக்கு தேங்காய்.
ம் அப்போ இது பா புட்டுக்கு தாங்க. அப்போ இங்கே இது என்ன போட போகிறீங்க?
இதை பார்த்தீங்கன்னா மா எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சு இது மீனுக்கு பிரட்டும் மசாலாத்தூளும் மஞ்சத்தூளும் உப்புத்தூளும்.
ஆ ஆ உப்பு தூளும்.
ம்
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூப்பம்மா என்னம்மா அரிசி மாவு.
அப்போ இது அரிசிமா. ம்
ஆ ஓகே இவ்வளோ தான் இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் மஞ்சள் உப்பு போல் போடுங்க ஒன்று பார்ப்போம்.
முதல் நாங்கள் புட்டை குழச்சி புல்லடி குழச்சி வச்சுட்டு செய்வோமோ?
ஆ குழச்சி வச்சுட்டு செய்வோம்மா இல்லாட்டியோ எதுனா செய்யுங்க.
ஆ குழச்சி வச்சுட்டு பிரட்டுவோம் என்ன?
ஓகே ஓகே.
சரி,
இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ நான்
ஏன் புட்டுப்பானை இங்கே வேணுங்கோ. இதான் எங்களுடைய வீட்டு வடிவான புட்டுப்பானை. அம்மாண்ட முகம் மாதிரி கிடக்குன்னுமா.
இங்கே பாருங்க, தேவையான அளவு தூளுப்பு.
ம்
ஆ சரி, தூளுப்பெல்லாம் போட்டாச்சு.
ம்
கொஞ்சம் தூளுப்பு எடுப்போம்.
போடுங்க கொஞ்சம் கிடக்கு தானே.
ம் காணும் இங்கே என்னடா இருக்குது உப்பு. அப்போ நாங்கள் தண்ணியை தூக்கி விடுவோம், கொதிச்சுட்டு.
ம் ம் கவனமா மகாய்.
ம்
ரைட்.
இப்போ நாங்கள் செய்கிறோட இரவு சாப்பாட்டுக்கு மச்சம் சேர்த்து போடுவோம்.
அதானே பார்த்தேன், என்னடா கூடவா கிடக்குது.
தேர்ந்தெடுக்க இதுக்குள்ள கை வைக்க நாங்கள் எங்களை தேவைக்கு இது மாத்திரம் எடுத்துட்டு பிறகு நாங்கள் அடுப்பில் வைப்போம் குழச்சி.
ம் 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 ஆ
இதுக்குள்ள கோதுமை மாவும் தான் கலந்தேன் நான்.
ம் ம்
அப்போ தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் கணக்கு கலக்கையில்
நாங்கள் நாங்கள் புட்டு குலைக்கிட்டு காட்டுறதே நிறைய நான் எத்தனை மாத கணக்கு வரும் போல. ஏங்க
நாங்கள் அந்த கடைசியான வீடியோ போடுறோம் நாங்கள் குழல் குழல் புட்டு குழல் புட்டும் என்ன தக்காளி பழம் உருளைக்கிழங்கு குழம்பு பார்ப்போம் போட்டேன் நான்.
என்ன முடியும்? ஆ ஆ ஆ சரி, இது பார்த்தீங்கன்னா வடிவா வடிவா குழைக்கணும். குழைச்சி போட்டு நாங்கள் வந்து அதில் ம் சரி, ஓகே, நீங்கள் தண்ணி வைங்க.
சரி, நாங்கள் இப்போ தண்ணி வைப்போம் குழல் புட்டு பானைக்கு அடுப்பில் கொதிக்கட்டும்.
ஓகே,
சரி,
அடுப்பு ஒன் பண்ணல நீங்கள்.
ஆ தண்ணி முடியல மாவு அதுக்கு எடுத்துட்டு
ஆ சரி, ஓகே. அண்டைக்கு ஒரு புள்ளைய விட்டு விட்டுறாங்க தெரியுமா? தண்ணி ஏதோ கீட்டாவோட புட்டை இல்லை அவியல.
அது பானை விழுந்துடுது கீழே, அப்புறம் ஆவி எல்லாம் போக பக்கம் உங்களோட அப்பா எல்லாம் நினைவு எடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ எங்கள் அம்மா வந்து புட்டை அவிச்சு கொண்டு இருக்கிறா, புட்டு குழைக்கிறா. அங்கெல்லாம் அப்பா இருமுறார்.
நாங்கள் இப்போ தண்ணி விடுவோம், அடுப்பு இதில் மூட்டுவோமே.
ம் சரி அம்மா. சரி, இந்த வேறுமா.
பாருங்கோ எப்படி இருக்குன்னு பாருங்கோ. நல்ல ஒரு கலர் ரோஸ் கலர் அடிக்குது நம்ம நல்ல வடிவாக இருக்கு.
ம் ரெண்டு மா மாவு இல்லை மிஸ் பண்ணிட்டீங்களா? அதான் வித்தியாசமான கலர் அடிக்குது.
ம் அது ஏற்கனவே மா கோதுமை மா மாதிரி அரிசி மா நல்லது.
ம்
நாங்கள் பேசணுக்காக கொத்துறோம். நாங்களும் கொஞ்சம் பெரிய பேசினா போட்டுது.
கொத்தி கொண்டு வாங்க.
சரி, நாங்கள் தண்ணி கொத்திட்டு கிள்ளி வைப்போம் என்ன.
கிளி வைக்க போறீங்களே?
ம்
ம்
நாங்கள் இதை புட்டை வச்சுட்டு நாங்கள் இது மசாலா தூள் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் பிரட்டுவோம் எல்லாத்துக்கும் வேணாம்.
ம் ரைட். ஓ
இது கன நேரம் செல்லாது. புட்டை நாங்கள் வீடியோக்களை எடுத்துட்டு புறா தானே செய்ய போகிறோம்.
ம் அம்மாவுக்கு வந்து இதை விட்டாது, இங்கே ஸ்டூல் வச்சுக்கிறா.
குழல் புட்டு இல்லை, நாங்கள் உழப்பி தானே வச்ச நாங்கள் பாருங்கோ.
இதெல்லாம் மீனெல்லாம் கிடக்கு சும்மா இங்கே வச்சுட்டு அவங்க ஒன்றா பார்ப்போம் என்னம்மா.
ம் நாங்கள் இப்போ இதை பிரட்டுவோம் இதுக்கு என்ன.
ம் சரி, ஓகே.
சரி சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்படி இப்போ இந்த மீனுக்கு என்ன புறமென்று பாருங்க. என்ன வடிவான மீன், குஞ்சு மீன். நாங்கள் இதுக்கு பேர் உண்மையிலேயே வடிமுரல்னு சொல்கிறவ. இது கொஞ்சம் சின்ன கிடக்குது. இப்போ நாங்கள் இதுக்கு பாருங்க தேவையான அளவு உப்பு. இப்போ கணக்கு உப்பு கூட்டினாலும் பேர் சாப்பிட மாட்டேன். இது மசாலா தூள், இது மஞ்சத்தூள். சரி, இப்போ நாங்கள் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம்.
ம் சரி, உப்பெல்லாம் அப்படியே பிரண்டு இருக்குமோ. நாங்கள் இப்படியே வச்சுட்டு புட்டை இறக்குவோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் உண்மையிலே சின்ன மீன் தான், நல்ல வடிவான மீன். சரி, மஞ்சத்தூள் எல்லாம் பிரட்டியாச்சு. நாங்கள் உப்பெல்லாம் போதிய அளவுக்கு காணும். உப்பு நாங்கள் இதை இப்படியே வைப்போம். சரி, வச்சுட்டு மறந்துடுங்க. வாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ புட்டை பாருங்க, அவிஞ்ச ஒன்று வந்துட்டுது.
அவங்கிட்டு அப்புறம் என்ன
ம் சரி,
உடனே அம்மா சொன்னா வாழை இலையை வட்டி கொண்டு வந்தேன், அப்போ தானே வடிவாக இருக்கும். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நான் போகிறதுக்குள்ள நான் மீன் நான் பிரட்டிட்டேம்மா.
வடிவாக இருக்கும். பிரட்டிட்டுதான்
இதுதான் நான் ஆசைப்பட்டேன். பெஸ்ட் டைம் வந்து சாப்பிட போகிறேன் அந்த மீன் தெரியுமா எப்படி இருக்குன்னு தெரியும். அம்மா வட்டியக்கலாம் அம்மா கொஞ்சம் கொஞ்சம் இப்படி.
என்னது சீ வெட்டக்கூடாது, சின்ன ஆக்கக்கூடாது.
இல்லை இல்லை அந்த மசாலா போகிற மாதிரி என்ன சொல்லி வந்தேன்.
சரி, அது இதுக்கு தேவையில்லை.
இதே இல்லை இதுக்கு சின்ன முறையில் நான் இதெல்லாம் நெத்தலி மாதிரி கிடக்கு.
ஆ, இதுக்கு அது பெரிய மீனண்டா தான். ஓ, அது பெரிய. இப்போ நாங்கள் பெரிய மீனுன்னு சொன்னால் ஊறி பிடிக்காதுல்ல சொல்கிறோம். உப்பு புளிகள் இதெல்லாம் இது நல்லா இருக்காது.
நான் இது போன முறை சாப்பிடணும்னு நினைக்கிறேன் தெரியுமோ, ஆனால் கிடைக்கல. போன இடத்துல வேண்டி கொண்டு வந்தது. இதே அமைச்சிட்டு நாங்கள் பொரிப்போமே. நம்ம பொரிச்சு போட்டு நாங்கள் வாழை இலையில வைக்கிறோம் பாருங்க, என்ன வடிவாக இருக்கும்.
ஓ, மீன் பொரிப்போம்
நாங்கள் சாப்பிடாட்டே உங்களுக்கு நாங்கள் அந்த வாழையில வச்சா நீங்கள் பார்த்தா ஆசைப்படுவீங்க தெரியுமா?
வச்சு காட்டுவோம். ம் சரி சரி, பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் மஞ்சள் தூள் இதோட இதோடய நிப்பாட்டி போட்டேன். உப்பு இங்கே தேவையான அளவு இதில் உப்பு கொஞ்சம் போடுவோம். உப்பு உப்பு காணாலும் மீன் எடுத்துட்டு வா. ம் சரி, இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் கரெக்டும் இதுவும் தான் உப்பு போட போகிறோம். இப்போ மஞ்சத்தூளும் போட்டு ம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எப்படி இருக்கண்டு. நல்ல மஞ்சள் எல்லாம் பிரட்டி உப்பெல்லாம் பிரட்டி நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் இதை பொரிக்க போகிறோம். பொரிச்சு போட்டு நாங்கள் குழல் புட்டோட சாப்பிட்டு காட்டுவோம். சரி,
ஓகே, பார்த்தீங்கன்னா மற்றது வந்து அவிஞ்சிட்டு
மற்ற புட்டும் வந்து இறக்க போகிறோம். இறக்கிட்டோம்.
ம் எனக்கு சாப்பிட்ற மூட்டு இல்லை, இருந்தாலும் என்ன செய்ய போகிறோம்டா அந்த மீனுக்காண்டி வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்க போகிறோமே.
சரி,
நம்ம பொரிச்சா விடுங்க, அது வடிவாக தான் கிடக்கு.
ம் சரி சரி, நாங்கள் இப்போ இறக்கிட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சட்டி வைக்க போகிறோம் பொரிக்கிறது.
ம் சட்டியை வைக்க போறீங்களோ?
ம்
இங்கே ஒன்றும் வடிவாக இருக்குன்னு வாழை இலையில் வச்சா நல்லா வடிவாக தான் கிடக்குமே. எண்ணெயும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறாமா.
சட்டியும் வச்சு ம் ஹீட்டாக நாங்கள் என்ன விடுவோம் என்ன?
சட்டி கொஞ்சம் ஹீட் ஆகட்டுமே நம்ம. ம்
பார்த்தீங்கன்னா நாங்கள் முன்னுக்கு உருளைக்கிழங்கு தான் போட போகிறோம், பொரிக்க போகிறோம்.
ம்
உருளைக்கிழங்கு பொரியல் அது நாங்கள் வட்டம் வட்டமாக பொரிச்சுக்கிறோம்.
ம் வடிவுக்கான என்னம்மா?
ம் வடிவுக்காக. இதை பார்த்துட்டு அதையும் செய்வினியாட்டோம்.
ம்
உண்மையில பொரியலோடைய புட்டு, அதுவும் சுழல் புட்டு அந்த வெஞ்சு சாப்பிடலாம் பொரியலோட. சரி.
பின்னாடி போட்டு நாங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து ஊற விட்டுக்கிறாங்க பாருங்க.
ம்
ஆளை குளிப்பாட்டிக்கிறாங்க நம்ம.
குளிப்பாட்டிக்கிறேன். அதுவும் பெரிய மீன் என்றால் நாங்கள் வெட்டி போட்டு மஞ்சள் எல்லாம் பிரட்டினா இன்னும் நல்லா இருக்கும்.
ம்
இது குஞ்சு சின்ன மீன் தானே, அது
நல்லா இருக்குமோ? ம்
ஆனால் இதுக்கு செய்திருக்கலாம் நாங்கள். இங்கே பாருங்க, இதெல்லாம் வட்டம்.
ம் ஆனால் இது எனக்கு பிடிக்காது. இந்த மீன் நான் சாப்பிட மாட்டேன். இப்போ இதை பார்த்தோன்னா அது கொஞ்சம் இதாக கிடக்கு, ரொம்ப பெருசாக கிடக்கு.
இது ஒரு வித்தியாசமா இதுதான் நல்ல நல்ல சதப்பிடிப்பு இந்த மீன்.
ம் புரியுதோ?
ஓ இங்கே எப்படி பொரியுதுன்ட்டு உருளைக்கிழங்கு பொரியல்.
புரியுத புட்டெல்லாம் பார்ப்போமா? ம்
உருளைக்கிழங்கு அள்ளிட்டோம்.
இங்கே வேற
இங்கே பாருங்க, இது கரெக்டு கரெக்டும் பொரிச்சிட்டோம்.
மழை நேரம் சத்துக்காண்டி செய்கிறீங்களாம்மா?
சத்து சத்து புலர் புட்டு சத்து. இதில் இதை வைப்போம். இதில் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கேரட் வேறு இங்கே இங்கே உருளைக்கிழங்கு
இங்கே உருளைக்கிழங்கு பொரியல்.
வடிவாக செய்வீங்க இல்லைண்ணே?
ம் ஓ மீனை பொரிப்போம்.
மீனை பொரியுங்க நீங்கள் மீன்.
இதை எடுத்து போட்டு பொரிப்போம்.
ஓ இதையும் சாப்பிடணுமே.
இது நீங்கள் சாப்பிட வேணும் முண்டாக்கி, அதான் நாங்கள் பொரிக்கிறோம்.
ம் வடிவாக கிடக்கு தெரியுமாண்ணே?
காலை உணவுக்கு சாப்பிட்டு பார்க்கணும். சரி, நாங்கள் இப்போ மீனை போடுவோம்.
ம் இங்கே வேறு ஓ
இங்கே பாருங்க மீனை இதை போடுவோம் முன்னுக்கு.
ஓ இதெல்லாம் போடுறேன்.
இந்த மீனை சில பேர் சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட்றியா?
இல்லை சின்ன மீன் இல்லை, சின்ன பெரிய மொத்த மீன் இல்லை, இல்லை வடி இது டக்கு டொக்குன்னு வடிக்கும்.
வடிக்குமா? அப்போ அப்போ கவனமாக இல்லைங்க.
ஓ இதில் வடி இல்லை, அதை எடு எடுக்க வடி கொண்டு வரும். வடி வடிமுரல்ன்றதுக்கு பேர்.
ஆ ஆ ஆ ஆ இங்கே ஓ எல்லாம் போட்டாச்சு.
சரி, இப்படியே வச்சு எல்லாம் போட்டாச்சு.
இரட்டைங்க பார்ப்போம் வேணாம், தனியாக இருக்குது.
ரெட்டைக்கா பார்ப்போம். சரி,
ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கால மீனெல்லாம் வந்து பொரிக்க போறீங்களாம்மா இல்லை பிரட்ட போறீங்களா? எடுக்க போறீங்களா?
இல்லை பிரட்டை போகிறோம், பிரட்டை போகிறோம்.
பிரட்ட போகிறாங்க பாருங்க, காட்டுங்க.
பாருங்க, மீன் நல்ல வடிவாக பொரிச்சிட்டு நாங்கள் இப்போ பிரட்டை போகிறோம். நினைக்கிறீங்களோ குளத்தெல்லாம் வீடியோ அங்கால எடுங்கோ போனேன்.
பறக்குது பார்த்தீங்களா? கமரா கமரா வருத்து கொண்டு போங்க. ரைட், ஒரு மீனால ஃபோன் இல்லாம போயிருக்கு.
ம்
கமரால அப்படி மீன் ஒட்டி பிடிச்சிக்கொண்டு நிற்க ஃபோனோடு வாங்க தான் இருக்கு பிறகு. இதால் ரெடி ஆகிட்டு புட்டு எல்லாம் நாங்கள் நல்லா பொரிச்சோன்னே பார்ப்போமா?
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கட பொரிச்ச மீனை பாருங்க எப்படி பொரிச்சிருக்கிறோம்.
நடுவில் போடுமாம்மா, நடுவில் வடிவா இந்த கிட்ட கொண்டு தான் காட்டுங்க.
வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்க பொரிய.
இந்த நெத்தரி பொரியல் சரியா சொல்லுவோம் தெரியுமா?
இப்போ நீங்கள் கை வச்சிங்கன்னா சரி சரி
ம் சரி, அப்படியே
ஆ
என்ன வட்டு
சரி. எங்களோட மீன் பொரியலை பார்த்து நீங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க.
அங்காலயம் வந்து அம்மா வந்து பொரிக்கிறா பாருங்க. அது வந்து இதே வைக்கல.
அதுதான் எங்களுக்கு
ஆ அதுக்காக நான் இவ்வளோ நாங்கள் சாப்பிட முடியல, சும்மா உங்களுக்கு வடிவுக்காண்டி நாங்கள் வச்சிருக்கிறோம்.
நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்கிறோம், வடிவுக்காண்டி காட்டுறோம்.
பாருங்க. ஆனால் எனக்கு வந்து பசிக்காது, அந்த மீனுக்காக தான் நான் ஆசைப்பட்டது. அம்மா புட்டெல்லாம் சுட்டு ரெடியாக வச்சுக்கிறாங்க பாருங்க.
மேலே கிட்ட காட்டிட்டுங்க கிட்ட பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ஓ
இதுக்குள்ள வந்து கேரட் பொரியல், இது கேரட் பொரியலும் புட்டும்.
ம்
ஆ என்ன டேஸ்டாக இருக்கு.
உடனே சாப்பிட உடனே நல்லா இருக்கியா?
ஓ உண்மையில சாப்பிட்டு பாருங்க. மீனோட பொரியல் நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு. அம்மா அந்த பச்சை மிளகா சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றான்.
கடுமையாக இருக்குன்னா பொரிச்சிருக்கோம்.
ம்
குழாய் புட்டும் பொரியலும் இது காலமை சாப்பாட்டுக்கு சாப்பிட்டோம்.
அம்மா தெரியுமா?
உண்மையில எங்களோட பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லி கொமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருக்கும்.
ம் மழை பெஞ்சு கொண்டு இருக்க எதிர்கொண்டு.
மழை பெய்து கொண்டாந்து இருக்குது. ஏழு மழை நாளைக்கு ஏழு ஏழு ஆறு நாள் தொடர்ந்து பெய்தாங்க.
ம்
ம் வீடியோ ஒரு நாள் பார்க்குறேன், சாப்பிட்றேன்.
சரியா?
ம் வீடியோ ம்
ஆ இந்த மீன் சத்தத்துக்கு வந்துட்டு தெரியுமா? இந்த மீன் இந்த வாசத்துக்கு எங்க நிற்குது?
சாப்பிட்டு கொண்டே இருக்கிறதோ.
அப்படியே சாப்பிட்டு கொண்டு இருக்க எல்லாமே நீங்களும் வந்து நான் உங்களை அவங்களை காட்டி நான் நாங்கள் எப்படி இருக்குன்னு பேரம் கொண்டு அப்போ ஒரு வீடியோ வந்து எடுத்தாச்சு. நம்ம போன இடத்துல மீன் வாங்கி ஒரு வீடியோ எடுத்தாச்சு. உண்மைக்குமே மறக்காமல் வீடியோ சம்மந்தமாக வந்து கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து என்ன சொல்கிற வீட்லேயே வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் வீடியோ. ஓகே, கொஞ்சம் நான் போ பார்ப்போம் என்னம்மா இப்போ என்ன செய்யறது, அதுக்காக வந்து கொஞ்சம் சமாளித்து பாருங்க எங்களுடைய அம்மாட்ட சமையலையும். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண முடியுங்களா? நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் அம்மா.
பாய்.